வருஷம் செட்டில்மெண்ட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 9வது வருஷத்தில் கால் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து ஒரே டவுட்டாக இருந்துச்சு மனசுக்குள்ளே, இவங்க வாங்குறாங்களே.
இவங்க கால் எடுத்து வச்சாலே அதோட முடிச்சிருவாங்க.
என்னடா உளர்ற?
என்ன கால் எடுத்து வச்சாலே
இல்ல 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 இல்ல, நம்ம கால் எடுத்து வைக்கிறோம் சொல்றோம்ல, ஸோ அதை நல்லபடியா முடிப்பாங்க அப்படி சொல்றதுல அதுதானே அதோட
ஆமாம், ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோன்னா அது
ம்.
அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோம், அதுதான் சொல்றாங்க.
சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். அதை தான் வந்து எங்கள் பொண்ணு சொல்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் கொடுக்கறதுக்கு நெக்ஸ்ட்டு ப்ரொவிஷனுக்கான ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதோட செட்டில்மெண்ட்டுக்கு என்னென்ன பொருள்லாம் வருதோ ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாரிஸ் சுகர் வந்துச்சு. அந்த வீடியோ வந்து போட்டிருப்போம், இதிலே வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு தெரியணும்னா எங்களை ஃபாலோ பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்து தான் ஜாயின் பண்ணீங்க. ஆனால் அது ஜாயின் பண்ணதோட எங்களை யூடியூப்பில் பார்க்குறதே இல்லை நீங்கள். சரி, மிச்சத்தை அவங்க சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
ஸோ வீடியோஸ் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம என்னென்ன வீடியோ போடுறோம், என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது அப்படின்றது இமீடியட்டாக வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ நீங்களுமே வந்து நாங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம், என்ன அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்குமே தெரியும்.
லாஸ்டா நான் சொல்றேன்.
ஏன்னா வந்து ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணும்போது யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் ஜாயின் பண்ணீங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த வீடியோஸுமே பார்க்குறதே இல்லை. இல்லை நீங்கள் அனுப்ப மாட்டீங்க, எங்களுக்கு வர மாட்டுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.
இங்கே ஹம்மிங் பண்ணுங்கிறாங்க, கேட்க மாட்டியானே.
இவங்க வேற இப்போ தான் ஸ்கூல்ல இருந்து வந்தாங்க, இன்னும் யூனிஃபார்ம் கூட மாற்றல. அதுக்குள்ளே பாரிஸ் சுகர் லோடு வந்து இறங்கிட்டனால இவங்களை அப்படியே வந்து பிடிச்சி உட்கார வச்சுட்டோம்.
ஓகே ஓகே, இப்போ அமைதியாக இரு.
ஸோ இவங்க இன்னும் எதுவும் சாப்பிட கூட இல்லை. ஏதோ அவங்க ஒரு விஷயம் பேசணும் சொன்னனால தான் இந்த வீடியோவே இப்போ எடுத்தோம்.
ஆமாம்,
சொல்லுங்க மேடம்.
அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து ரெகுலராக செக் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் உங்ககிட்ட இருக்குது, 9941679363. இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. PS Storesன்னு போட்டு வச்சுக்கோங்க.
அம்மா என்னம்மா சொல்றது?
அதில் வர வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வந்து தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது இந்த பொண்ணு.
பரவாயில்ல.
இப்போ வந்து நான் சொல்ல வர்றது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம்
இருடா, அது பேசு பேசு.
அம்மா என்னம்மா சொல்றது?
ரெகுலர் அப்டேட் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கான செட்டில்மெண்ட்டு நாங்கள் எப்போ கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், நீங்கள் எப்படி வந்து அதை எடுத்துகிட்டு போகலாம், உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் பேக்கிங் பண்ணி வைக்கிறோம் அப்படின்றது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும்.
அம்மா இல்லை, நான் இந்த போட்டோ பற்றி சொல்லிட்டேன். போட்டோ பற்றி சொல்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 1 வீக் பிஃபோரே வந்து உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் வந்து பண்ணுவோம்.
இரு.
சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து உங்கள் பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்சல் ரெடி பண்ணி வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பேக் பேக்காக தெரியுதா? இதெல்லாம் வந்து 420 10 months crackers இருக்குல்ல, அதோட இது வந்து வந்துருச்சு. இது வந்து கம்மி தான், பாதி வந்து நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம். இது வந்து கொஞ்சம்
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இதை வந்து கொஞ்சம் ஊருக்கு அனுப்ப வேண்டியது.
அது மட்டும் இல்லாமல் 150 ஸ்கீம் இருக்குல்ல, அதுவுமே வந்து வந்திருக்கு. அதில் பட்டாசு மட்டும் வரல, அதனால இதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது. ரெண்டுமே சேர்த்து அனுப்பிச்சாதான் உங்களுக்கு டெலிவரி வந்து மிச்சமாகும். ஏன்னா நீங்கள் 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு வந்து வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு எங்ககிட்ட போட்டு யூஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும்.
நான் பேசுமா?
அதனால் வந்து அது வந்து பண்ண வேணாம் அப்படின்னு நாங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். பட்டாசு வந்து இன்றைக்கி திங்கட்கிழமை 8ஆம் தேதி ஒரு 10ஆம் தேதி போல் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் மைக்கே இல்லாமல் பேசி நின்றுருக்கிறேன். இப்படித்தான்.
மைக்கு என்கிட்ட இருக்கு.
ஆமாம், நீ அங்கங்கே சுற்றின்னு இரு.
பேசினே இருக்காங்கல்ல அது.
சரி, இது வரைக்கும் கேட்கலன்னா அப்படியே கேட்டுருங்க. இனிமேல் வந்து நல்லா கேட்கும், ஏன்னா மைக் இருக்குது கையில். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம், அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்குமே அப்டேட்ஸ் வந்து வரும். Thank you.